viralmaranainthu மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மகிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாள் அறிந்தும் இரு தாயிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மையில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. viralmaranainthu மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மகிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாள் அறிந்தும் இரு தாயிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மையில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. viralmaranainthu மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மகிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாள் அறிந்தும் இரு தாயிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. viralmaranainthu மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தமசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மகிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாள் அறிந்தும் இரு தாழிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. viralmaranainthu மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தமசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மகிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாள் அறிந்தும் இரு தாழிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. viralmaranainthu மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தமசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மகிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மரியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாள் அறிந்தும் இரு தாழிறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே.